ஆமா, எல்லாரும் வழி விட்டு உட்காந்து பார்சல் கொடுக்காதீங்க.
கோகுல் அங்க போய் நில்லு, நில்லு, திரும்ப திரும்ப நில்லு.
சாப்பாடு அமைதியா உட்காந்து சாப்பிடுங்க. இதோ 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 சாமி வருகிறது.
கோகுல் அங்க பாரு,
இன்னும் சிறிது நேரத்தில் ஊர்வலம் நடைபெற இருப்பதால்
போ. நான் வேற வாங்கி தரேன் விடு. வேற வாங்கி தரேன், வேற வாங்கி தரேன்.
சாப்பிடுறவங்க சாப்பாடு அவங்க அவங்க எடுங்க.
சரி வேற வா, வா வாங்கி தரேன் வா, போ வாங்கி வா. வச்சு வச்சு வேடிக்கை பார்த்துருந்தா.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம கோவில்ல, எங்க ஊர் கோவில் போந்தையில மசான கொள்ளை நடக்குது. இப்போ எல்லாம் இப்போ நான் அதை தான் உங்களுக்கு காட்ட போறேன். வாங்க வாங்க. ஜீப்ல வந்து இப்போ சுவாமி எழுதி ஏற்றிட்டாங்க, அங்காளம்மன் ஏற்றிட்டாங்க. வாங்க இப்போ உள்ள போகலாம். பாருங்க, எல்லாம் உட்காந்துன்னு இருக்காங்க. பாருங்க, அங்கே பாவாடை ராயன் இருக்கு. வாங்க, இப்போ என்ட்ரன்ஸு என்ட்ரன்ஸ் வந்தியாச்சு. இங்கே பாருங்க, சாப்பாடுலாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே சாப்பாடுலாம் செஞ்சு போயிட்டு இருக்கு. இப்போ பாருங்க, காலையிலேருந்தே அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. பாருங்க, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாருங்க பாருங்க பாருங்க
முன்னே வந்து உட்காரன்றான் மிஞ்சில.
பாருங்க, எல்லாம் எவ்வளோ அன்னதானம் நடக்குது. ஐயா, எவ்வளோ கூட்டம் பாருங்க. இதெல்லாம் இன்னும் கம்மி. இன்னும் சாமி வந்து ஊர்வலம் வரும்போது தான் இன்னும் அதிகமா இருக்கும். பாருங்க, எல்லாம் கூட்டமா இருக்குங்க. வாங்க, இப்ப நான் கேட்காது, நான் உங்களுக்கு வந்து படுக்கை சிலையை காட்டுறேன். இங்க இங்க பாருங்க, படுக்கை சிலை, படுக்கை சிலையெல்லாம் சாமி கும்பிட்டு இருக்காங்க. இது வேற பாருங்க. இங்க பாருங்க, செம கூட்டம் நடு. இங்க பாருங்க, எவ்வளோ எவ்வளோ கூட்டம் பாருங்க, எவ்வளோ கூட்டமா இருக்கு. நான் இன்னும் உங்களுக்கு வெளியே காட்டுறேன், இருங்க வாங்க. இங்க என்ன கூட்டம்னு பாக்குறீங்களா? வாங்க, இங்க எல்லாம் வேஷம் போட்டுட்டு இருக்காங்க இப்ப. வாங்க, உங்களுக்கு நான் ஒருத்தர் ஒருத்தரையும் காட்டுறேன். பாருங்க, செம கூட்டமா இருக்கு. எல்லாம் உட்காந்துருக்காங்க. வேஷம் காட்டிட்டு வரேன். இங்க பாருங்க, இங்க ஒரு சாமி உட்காந்துருக்காங்க. பயமா இருக்குங்க. பாருங்க, இப்ப ஒரு காளி வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு, இன்னும் கட்டல. இங்க பாருங்க, எங்க எங்க முருகபாண்டி மாமா.
இங்க பாருங்க, எங்க கோகுல் மாமா பாருங்க, அவங்களுக்கு பாத பூச்சி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் இப்ப பாருங்க, எல்லாம் செம்மையா வெளியே விளையாடுவாங்க. இங்க பாருங்க, இன்னும் உள்ள எல்லாம் வேஷம் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு எட்ட மாட்டேங்குது. நீ அங்க உள்ள காட்டிட்டு
சார்மா.
இங்க பாருங்க, உள்ள எல்லாம் சாமி இருக்கு. நான் உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன். பாருங்க, வெளியே இன்னும் கடையெல்லாம் செம்மையா போட்டுருக்காங்க. நான் உங்களுக்கு இன்னும் காட்டுறேன், கேட்காது உங்களுக்கு. பை.